இது அம்மா வவுறு, இந்த முட்டு சந்து, இந்த வையத்தான் போயிருக்கேன் நான்.
எது இந்த சந்து அம்மா வவுறு. நீ முன்ன
முன்ன போய் அம்மா நெஞ்சம் உங்ககிட்ட குந்திக்கிட்டேன்.
சரி, நீ முன்ன போனவன்.
மொதல் நாள் கற்பம் தெரிச்சிருக்கேன்.
சரி
ரெண்டாம் நாள் அண்ணன் கற்பம் தெரிச்சிருக்கான்.
சரி.
இவன் முன்னாடி குந்திக்கிட்டான்.
இவன் முன்ன பின்னால போனா முன்னாடி உட்காந்துட்டான்.
இது முட்டு சந்தி, எந்தாண்டியும் போக முடியாது, இந்த வையத்தான் வரணும்.
ஆமா, போன வழியா தான் வரணும்.
நான் என்ன பண்ணுறேன், இல்லை 10 மாதம் ஆச்சுரா நான் முன்ன போய் பிறக்கிறேன்டாங்கிறேன். இவன் கொய்வு கல்லாட்டம் முன்னால் குந்திருக்கான்.
ஓ, உறவு உள்ள
நானும் சொயிண்டு சொயிண்டு பார்க்குறேன், அங்கே உருக்கமாக வேறையா இருக்குது.
உள்ளார பின்ன.
அம்மா சும்மா சும்மா காப்பி குடிப்பாளாட்டுக்கு
ஓ
வடிவேலுக்கு என்ன உள்ள ஒரு ஏசியா, ஒரு ஏர்கானா, ஒரு லைட்டா?
சுடு சுடுது. நான் என்ன பண்ணுறேன், நான் பிறக்கண்டாங்கிறேன். இவன் முடியாது நான் அப்படின்னு இவுத்துண்டியே பரலாங்க கல்லாட்டம் குந்திருக்கிறான்.
வெயிலே உட்காந்துக்கிட்டான்.
நானும் சுற்றி சுற்றி சுயண்டு பார்க்குறேன், சுயலே முடியல.
ஐயோ,
அப்புறமேலுக்கு நீ போய் பிறந்து தொலைடான்னு அம்மா ஓத்துலேருந்து விட்டவங்க ஒரு ஓட்ட முன்ன ஓடியாந்துட்டான்.
பின்ன பின்ன ஓடியாந்துட்டான்.
இப்போ யாரு பெரியவன்?
ஓ ஓ, நீ முன்ன தெரிச்சவன் தானே பெரியவன். அவன் முன்ன வந்ததான் அவன் பெரியவங்கிறான்.
அதைத்தான் நம்ம என்ன
சரியா?
விவரம் தெரியாது.
சரி சொல்லு.
அப்புறம் இலங்கையில் சண்டை, கோயம்புல போய் குண்டை போட்டானு.
சரி, அதுலதான் கவனமா இருக்கணும்.
அப்பா சட்டினி,
ஐயோ, மச்சான் செத்து போனேரா
அம்மா குத்து உசுரா கடந்தா சேட்டுமை ஈக்குது, சேட்டுமை ஈக்குது.
கொலகார பயிர்களே. எப்படி பயிக்குது?
அம்மா கட்டில படுத்திருக்கும்போது
ஐயோ, கூட போகுது.
அப்படின்னா பாருங்க, என்னன்னுமா நாங்க ரெண்டு பேரும் புய்ப்போம்
சரிப்பா. ஐயோ, பொயப்பம்ன்றா, புயப்பம் இல்லை.
அப்படின்னா. நல்லின்னு ஒரு அக்கா இருக்காடா மாமிசம்பேட்டையில, அவளை நக்கி போச்சுங்க அப்படின்னு சொன்னா பாருக்கா. அம்மா ஒரு செடுக்குலயே சேர்த்து தாவடாக்கா
உனக்கு சொன்னீங்க
என்னக்கா பண்ண போற
தம்பிடா
அக்கா, நான் என்னக்கா பண்ண
ஓடியா அணைக்கிறது ஓடியா. இதுக்கு தான் வந்து பிடிச்ச நாட்டுக்கு.
அக்கா?
ஓ
நான் சின்ன புள்ளையா இருக்கும் போது இக்கல்ல குஞ்சு முத்தம் கொடுத்தே இல்லையா?
ஆமாப்பா, பெரிய கடா கைதியா.
இப்பயும் கொடுக்கா. கைதல்லக்கா தம்பிக்கா,
சரி பின்ன
பல்லால குறைஞ்சு கூடாது. ஏக்கா நெஞ்சில முத்தம் கொடுக்கா. ஏக்கா என் குஞ்சில வந்து
உள்ள போக
என் ஊரு பையன் இன்னும் நானும் நிறைய அடிக்கிறது தெரியாது.
என் பேர் காத்தவனா?
இந்த இதுல ஒருத்தர் இருக்கான்
எக்கா, நாங்கள கண்ணபுரப்பட்டண குடியிருப்பு. என் பேர் காத்தவண்ணா.
உன் பேர் என்ன சாமி?
கொடூர்ல. அவன் இப்ப பாரதம் போட
என் பேரு தோத்தவண்ணன்.
தோத்தவன் அண்ணா.
தோத்தவண்ணன்னா சோத்தை தவிர எல்லாம் தோத்து விட்டான்.
சூப்பரா அவனும் கட்டிக்கிறான்.
அப்படியா? சரி, உங்க அப்பா பேர்?
ஆமா, இந்த பாரதம் போட போறான்.
மாதவண்ணா.
தம்பி, உங்க அப்பா பேரு?
ஆண்டி வண்ணா.
எங்க அப்பன் பேர் பூண்டி வண்ணன்.
அது என்னடா பூண்டி அண்ணா?
எல்லாம் வாயாகிட்டே கொடுத்து பூண்டியாகி போனானாம்.
உங்க அம்மா பேரு என்னப்பா?
இவன் வாத்தியார்
மாரி வண்ணத்தி.
உன் பேரு ஓரி வண்ணாத்தியா?
ஓரி வண்ணாத்தி ஒண்டியா பிறந்தாளாம்.
இல்ல, இவர்தான் எனக்கு சொல்றாங்க.
அதுக்கு ஓரி வண்ணாத்தி ஓரி வண்ணாத்தி.
கையை நெருக்கி விடுவேன்.
அக்கா அக்கான்னு விட்டு இப்படி பண்ணனா ஊரு சின்ன ஒன்றும் தப்பா.
மழை கட்டு விடுறாங்க. அக்கா அக்கா இது பண்ணு.
ஏக்கா ஊரு உள்ளா இருக்கும் போது என்ன தம்பின்னு கூப்பிடுக்கா, காட்டுக்கார பரம் தெம்பிட்டு என்ன மாமான்னு கூப்பிடுக்கா.
ஆமா, என்ன உங்க மாமன் பேரு?
மாயவண்ணா.
உங்க மாமன் பேரு என்னடா?
உங்களுக்கு எவ்வளோ வரும் நைட்டுக்கு?
எங்க மாமனுக்கு 4-5 பேர் இருக்குக்கா.
என்ன பேரு?
வெங்கடால வண்ணா, ஆதிமூல வண்ணா, பாலாஜி வண்ணா, அப்படிம்பா ரெங்க வண்ணான்னுலாம் சொல்லுவாங்க.
1000 ரூபா வருமால?
உங்க அத்தை பேரு? இல்ல,
எங்க அத்தை பேரு ஆண்டாளு வண்ணாத்தி.
இல்ல, அவ எங்கடா இருக்கா?
ஸ்ரீவில்லி புத்தூர்ல இருக்கிறா. ஆமா, அவ கொண்ட பவுசு நீ பொறுவியா போக்கா தெரியும்.
ஏன் கொண்ட விட கொண்ட பெருசா?
அவ தங்க கொண்ட சாஞ்ச கொண்ட அத்தை சோடு கொண்ட போட்டிருப்பான். அவ கொண்ட அத்தை சோடு இருக்குன்னா எத்த சோடு தெரியுமா?
எங்க முந்தி பிறந்தவங்க நல்லியக்கா எக்கா முந்தி
உங்களுக்கு வேலை இல்லையா?
எக்கா ஓ
இல்லைங்க, நமக்கெல்லாம் வேலை இல்லை. நாடகம் இன்னும் வேலை அதிகமாக இருக்காது எங்களுக்கு. சித்தப்பா போடுறாப்புல ஒரு வேஷம் போடுறாப்புல.
நல்லியக்கா
அது குறைச்சி வருவாங்க. சித்தப்பா தான் போடுற வேஷம்.
எக்கா, எங்க மூளைக்கு எங்க முந்தி பிறந்தவன் மூளைக்கு மூளைக்கு ஏந்திருக்க முடியாத பவுத்த பூத்திக்கிட்டு அவர் பின்னால உட்காந்துருக்கான் பார், அவனாக தொந்தி வண்ணான்.
சித்தப்பா குறைச்சி போடுறாப்புல. திருப்பி இந்த வேஷம் முடிச்சு திருப்பி சித்தப்பா வேஷம் முடிச்சு.
சரி, உங்களை நான் எப்படி கூப்பிடணும்?
எக்கா ஆதியில கந்தசாமி நல்லியக்கா எக்கா
ஆயிரம்.
கனகம் பேராக குமரார் அங்கியக்கா எக்கா
போட்டேன் நாங்கள் ஒரு 20 நிமிஷம் நாங்கள் எடுத்து நீங்கள் ஆஃப் பண்ணி தூங்கி போட்டோம். ஐயா தள்ளி போடாதீங்க, கொஞ்சம் இழுத்து விடாதீங்க.
எக்கா, நாங்க ஆதியிலே கந்தசாமி, அதுக்கு இருக்க குமரசாமி, தட்டையை விளங்கி பேர் காத்தவண்ணா.
ஏப்பா,
இந்த மூன்று பேர் இட்டு கூப்பிட்டாதான்
3 பேரு ஒன்னா சேர்த்து கூப்பிட்டா தான் நாங்க ஊம்பும்போம்.
நாங்க. ஆமா,
ஆமா, ஒன்னு ஊம்புன்னு அயவா இருக்கும்.
புரிஞ்சு புரிஞ்சு அதையும் கற்றுக்கணும்னா
கத்தாரா குமார காத்தவனாரே. இந்த ஊரலாம் அடே வந்த செய்தி மாலை கேட்டால், வந்த செய்தி தம்பி மார்களா தம்பி.
தம்பி, இந்த ஆரிய தேசத்துல ஆரியமாலன்னு ஒரு பெண் பிறந்திருக்கின்றாள்.
அக்கா. ஆமாங்க.
அவளை கூட பிறந்த ஒரு கழுகு மரம். ஆண் காத்து வீசினா உங்களை கழுகு மரத்துல பிடிச்சி போட்டுருவாப்பா.
அப்படியா?
இந்த காத்தான் பேரே சொன்ன
இந்த காத்தா மேல சொன்ன காத்தாடிக்காதோடி நல்லி அக்கா அக்கா.
போகல போகல.
இந்த காலாக்கார சின்னங்காரிய காரண்டி நல்லி அக்கா ஓகா.
நல்லா ஒரு தூக்கம் போடுறேன்.
அக்கா, இந்த காத்தாங்கன்னு பேரை சொன்னாலே காத்தோடு காத்தி அசையாது, மரமோடு மரம் அசையாது, ஆடாத குத்து ஆடினாலும்.
ஆடாத கூத்து ஆடுனாலும் நான் சின்னவன் காரியத்துல கண்ணா
கைய முறிச்சு விடாம ஆமா, நம்ம அக்கா வேண்டாம், நான் இது வரமுறை பேச மாட்டாங்க குடியான்னு சொன்னா
நம்ம தாக்கா என்னத்துக்கு பேசுறாங்க? நீ சொந்தக்காரன், நான் சொந்தக்காரன், நமக்குள்ள இதெல்லாம் அடுத்தவங்கிட்ட சொல்லணும்.
அப்படியா? சரி, ஒரு நாள் வராத புள்ள வீட்டுக்கு அவருக்கு ஆக்காத்த ஆக்கணும், அண்ணாத்த பண்ணணும், செய்யாத்த செய்யணும், நடத்தாத்த நடத்தணும்.
எக்கா நான் உள்ள சொல்றது புதுசா போய் செஞ்சு ஒண்ணுக்கு ஒண்ணு செரிமானம் ஆகாத ஏதாவது வந்துடும்.
நீ என்னைக்கு செஞ்சுதான் செய்யுங்க.
செஞ்சதுல அன்னைக்கு செய்கா.
ஆரியமாலை சீரானே ஏதாச்சும் தவறு நேர்ந்து விட்டால் அந்த அம்மா என்ன வைக்க மாட்டாங்க. இங்க ஆண் காத்த வீசக்கூடாது, ஏதோ கூட பிறந்த புள்ளுன்னு ஜாக்கிரதை.
சரிக்கா.
இந்த மூட்டையை புடி,
காட்டி கொடுக்காதாக்கா. நீ கூட்டி கொடுத்தாலும் கொடுப்போம், நான் காட்டி கொடுக்க மாட்டேக்கா யாரையும்.
நான் கூட்டி கொடுத்த பல போடுறா. இந்த
இது என்ன ஐயனா இருக்க காப்பு கட்டிருக்க பந்தம் கட்டிக்கிட்டு வர?
நம்ம குலத்தை வழங்க வந்த முட்டு துணி இதை துவைச்சாதான் குடியான மாதிரி 10 கலத்தை கொடுப்பாங்க. வண்டார் நாய் வாயாருங்க ஏற வாங்கி சாப்பிடலாமான்னு கேட்டவ.
என்ன துணி இது?
குலத்தை வழங்க வந்த முட்டு தெரியாத அவன் ஏமாத்தி விட்டான். சாமி பிடிச்ச அவன் எனக்கு தான் தெரியும். வாயில கொண்டு வந்து விடுறான், வாயில கொண்டு வந்து விடுறான். தப்பா தப்பா நான் சரி அவுத்து விடுவான். அவுத்தாதான் வந்தா உள்ள போவாங்க. என் நாயா பார்த்தாலும் இந்த கழுத்தியா பார்த்தாலும் உனக்கு போய் கொடுத்தான். எப்பா சாமி, எப்பா சாமி போய் தெரியுது.
எரியுதே, தேகமெல்லாம் எரியுதே.
ஐயோ, நான் தெரியாத காட்டி
பத்துதே பத்துதே,
ஐயோ, நான் தெரியாத காட்டி என்ன பண்ணுவேன்?
எந்த போய் எந்த போய்
சாமி பிடிச்ச எனக்கு தெரியல கடவுளே. எப்பா எப்பா எனக்கு சாமி பிடிச்சது சொல்லுப்பா சாமி.
நிக்க முடியலையே,
எந்த கொண்டாந்து போடுறான் பாரு அம்மா. எப்பா சாமி, எப்பா கும்பிடுற சாமி, நீ சாமி பிடிச்சது தெரியாத காட்டி விட்டா முட்டு துணியே. சாமி பிடிச்சா அங்கே போயிட்டான். இது என்ன கொள்ளையாரியா கொள்ள நீ தான் பார்த்து கூலி கொடுக்கணும்.
முடியலையே.
ஆனா சாமி பிடி
கம்முன்னு ஒரு 6 மணி நேரம் கம்முன்னு இருடா.
இது என்ன கொள்ளையா இருக்கும்?
ஆகாசம் இருப்பு நீ தான் கூலி கொடுக்கணும்.
ஐயோ, இந்த பூமியில காலை வைக்க கூடாதுன்னு பூமாதேவி என்ன திட்டுறாளே.
அப்புறம் எங்க வைக்க சொல்றா?
ஐயோ,
எங்கடா வைக்க சொல்றா? எங்க வைக்க சொல்ற?
உன் காலில் எரியுதே.
இதுல வை, இதுல வைடா. மானகட்ட தம்பி. எப்பா நான் முட்டுத்துறை தெரியல, உன் சாமிக்கு நான் பொங்க வைக்கிறேன்டா.
வேண்டாம்,
எப்பா சக்கரை பொங்க வைக்கிறேன்.
என் சாமி மலை ஏறணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
எப்பா கடா வெட்டி விடுறப்பா.
வேண்டாம்.
இப்போ என்னப்பா செய்யணும்? எப்பா யாரும் சத்தம் போடாதீங்க, அவன் சொல்றப்ப நான் கண்டு செய்யணும் சாமி தெரியாத காலத்துல.
குஞ்சு
ஐயோ எப்பா அவன் மோரிய பத்தியா? அவன் மோரிய பாரு அம்மா.
வேண்டாம் வேண்டாம், அது வேலைக்கு ஆகாது.
என்னப்பா எப்பா செம்பிலி கடா வெட்டி போய் குஞ்சு இருக்குதா?
வேண்டாம் வேண்டாம்.
நான் என்ன செய்யணும் சொல்லி தர, நான் தெரியாத துணி நீ காட்டுறேன்.
230 ரூபாயில ஒரு கோட்ரு, அரை லிட்டரு கொக்கோ கோலா 7 Up,
இது எதுக்கு அம்மா சாவனா போய் சாவனா போ.
chicken pakoda 1/4 kilo.
அது படைக்கிறதுக்கா?
Chilli chicken.
சரி காத்துல
நீனு குளிக்கணும்.
நான் குளிக்கணுமா? குளிக்கணும்.
இடுப்புக்கு கீழே மஞ்சள் போட்டு குளி.
இது என்னடி வைகளை ஆகாசம் இருப்பு, நீ தான் பார்த்து கூலி கொடுக்கணும். தெரியாத மாட்டிக்கிட்டா கொடுத்துக்கிறேன், மஞ்சள் போட்டு குளிக்கிறேன்.
புது பாய்,
பாய் எதுக்குடி அம்மா கேட்குறான்? பாய்
தலைவாணி ஒன்று,
தலைவாணிய சாமி பிடிச்சி இதெல்லாமா கேட்க தலைவாணி.
4 முளைக்குச்சி 4 கவுரு.
இது ஏண்டி அம்மா கேட்குறான்? நாலு மூளை பிடிச்சி.
நெசலூருக்கு போற ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டுக்கு அந்தாண்ட ஒரு பாலம் ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா,
பாலத்துக்கு அடியில பாயை போட்டு 4 முளைக்குச்சி 4 தாவலை கட்டி துணி நீ நைட்டி போடணும்.
சீலை கட்டக்கூடாதா?
கீழே கட்டினா சிரமமாக போடணும்.
சரி நைட்டி போட்டுக்கிறேன்.
நைட்டு போட்டு துணிமணி இல்லாத பாயில படுத்து 4 புறமும் கையை ஈத்து கட்டணும், காலை இப்படி ஈத்து கட்டணும். அப்பத்தான் என் சாமி இறங்கும்.
ஆயா மாற சாமி எங்க அம்மா போறான் நெத்திலூருக்கு போறோம். போய் தோச்சிட்டு வாடா.
என்னக்கா சோப்பு வாசம் வருது? ஆடைகள் பொன் ஆடை வஸ்திர அதிக மூட்டையாக கட்டி
அவன் நாடகம் போல் அறிவித்தான். அவன் நாடகம் தேசம் வருகிறான கத்த முத்தியம். இவன் கீர்த்தி கற்பு சோழ தண்ட முறியாமல் இவன் கீழே இறக்கி வைத்தான். அந்த மாது துயிலாத போது வெளிப்பினர் அவன் மங்க வெள்ளாய வைத்தான்.
அவன் ஏகாலியை போலே அங்க வெயிலின் மேலே.
என்ன ஆயாட்டுக்கு?
நீ மட்டும் குனிடா.
என்ன இது கல்ல என்ன அடிக்கிறியா?
இந்த கல்லை விட அந்த கல்லு தாங்க எனக்கு ஒப்புரவா தெரியுது.
ஆ
ஆணி மாரி இருக்கு பாரு.
அம்மா,
நீ குனிடா.
இதா கூலி கொடுக்காதவங்க துணி.
இது ஏன் அடிக்கிற அந்த அடிக்கிற துணியை? இது யார் துணி? இது யார் பேண்ட்டு?
வீட்டுக்கு வீடு கரண்ட் பில்லு ரீடிங்கு குறிக்கிறான்ல அந்த ஐயன் ஃபேண்டு.
கூலி கொடுக்க எப்படி தெரியும்? ஆ, அதே அடிக்கிற.
என் வீட்டுக்கு கரண்ட் பில்லு எப்பயுமே 115 ரூபாய்க்கு மேலே வந்ததே இல்லை.
ஆ,
இந்த மாதம் 365 ரூபா குடிச்சு விட்டு போயிடுறது.
அதை அடிச்சுக்கிட்டே எந்த உனக்கு ஆதாயம் இல்லை.
அடித்து கீச்சு போட்டோம்னா ஜவுளி கடையில் வாங்கிட்டு அந்த மவராசம் பொழைக்கட்டுமே.
அது சரி. ஆ, கூலி கொடுக்க தெரியும்.
கூழ் தண்ணியில் நினச்சி கூடுதலில் வேவிச்சு கல்லில் எடுத்துகிட்டு போய் ஆ ஆ ஆ.
ஆ ஆ, நிறுத்து. இது என்ன சத்தம் வருது? ஆ ஆ ஆஹான்னு.
ஒண்டினா தானே குட்டையில் துணி அடிக்கிறான்.
ஆ
அப்படின்னா ஒரு ஆள் துணை இருக்கிற மாரி.
அது சரி. ஆ,
எனக்கு வாய் பிடிச்ச மாரி ஒரு துணி அடிச்சது. ஒரு வாய்க்கு புயலாம் தான் கொடுங்க.
ஏய், நான் ஒரு பெரிய மனுஷன் நிற்கிறேன், நீ ஒரு வண்ணர பையன் வந்து கால் மேலே கால் போட்டு போய கேட்குறேன்னா,
புயலை போடலன்னா பீடி இருந்தா கூட
ஏய் விட்டு புட்டு விட ராஸ்கல். ஆ,
இறங்க இறங்குன்னு சொல்றிய, உன் திண்ணையில இருக்கும் தெரியுமாண்ணா?
ஒரு மரியாதை இல்லையா?
இறங்க இறங்க இனிமே கேட்டீங்கன்னா துணி இருக்கிறமே வெளுத்து விடும் தெரியுமா?
அது சரியா?
கோயில் கண்ட தவளை நின்றுக்கிட்டு வண்ணா வண்ணாங்கிறது.
அப்புறம் அப்புறம் எப்படி கூப்பிடுது உன்னை?
எங்களை வண்ணான்னு கூப்பிடாதீங்க, ஏகாலி புள்ள மேஸ்திரின்னு கூப்பிடணும், இல்லைன்னா டோபிங்கணும்.
அப்புறம் ஓ, அப்படி ஒரு பேர் இருக்கா உனக்கு? ஆ,
கல்லு கண்டனம்லாம் காணேஜின்னு உங்களுக்கு ஒரு பட்டயம் தெரியுமா?
அது சரி. ஆ, என்ன?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? எனக்கு
ஆ,
இதை இங்கே ஒத்துக்கிறேன்ப்பா. எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் நீ பண்ணிவிட்டு போயிட்ட.
என்ன என்ன என்னவா? அது என்னது?
இந்த துணி அவுக்கும் போது மூக்கில் கவிச்ச பூந்துக்காது.
ஆஹா, ஒரு துணி தான் அவரு.
கரண்டில் கையை வைக்க சொன்னா கூட வச்சு தொலைச்சு போடும்.
இந்தா கரண்டில்.
எங்க அது வேணாம்
ஆ,
மாந்திரம். இந்த நாளையில முட்டு துணியை வச்சுக்கிட்டு மனுஷன் நீ தான் முட்டு துணி துவைச்சிருக்கவங்க.
ஒரு துணி தான் துவையன்.
இங்கே பாரு,
எப்பா நீ அதுக்குன்னே பிறந்தவன், நீ தான் துவைக்கணும், நாங்கள் இருக்கணும்.
அதுக்குன்னு பிறந்தவன் நான் தான். அது நின்னதால் தான் நீ பிறந்து தொலைஞ்சு போனான்.
ஆ சரி. ஆ,
கார் மாந்திரம் சீ புளி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்கு பாரு. கார் மாந்திரம் சாயா, இது என்ன பெரும்பாடு மாரி ஓடி இருக்க மாட்டேங்குது. ஊசி போட்டால் தான் நின்று போகுதாமில்ல. புள்ள பத்தெல்லாம் போட்டு தொலைச்சிக்கிட்டா என்ன? வெட்டின கிணத்துல தண்ணி ஊற மாட்டேங்குது. இது பொல்லூருக்கு எங்கேருந்து தான் ஊறி தொலையுமோ? திங்கிற சோறு போகிறா இதுக்கே சரியாகி போக மாட்டேங்குது.
சரி, அதே நக்கற தத்திரி முடிச்சு பாரு, தத்திரி முடிச்சுவா,
என்ன உன் வட்டியில் கண்ட சோத்த தின்ன மாரி பேசுற?
தத்திரி முடிச்சு பாரு, தத்திரி முடிக்காத. சி
கேபரி விஸ்பர் வாங்கினா 2 தீட்டுக்கா மூளை வாங்கி வச்சுக்கிட்டா என்ன? ஆஸ்பத்திரியில் கேட்டால் தான் கொடுக்குது இல்லாமல ஓசை வாங்கிக்கிட்டா என்ன? கர்மாந்திரம் பெரிய ஆத்மாவாக இருக்கட்டும். இந்த அம்மாவை கொண்டு ஆஸ்பத்திரியில் காட்டலன்னா தங்கிறது கஷ்டம். யா
ஐயா என்ன மூச்சு துடைக்கிற?
ஏன்னு கேளு.
ஏன்?
இந்த துணி இப்படி மூஞ்சில தோட்டணும்னா வெக்கப்பட்டுக்கிட்டு மோப்பூர் வராதான்.
ஆமா ஆமா.
இந்த உன் கண்ணில் கண்ணொலி வராதான்.
ஹாய், எனக்கெல்லாம் ஒரு வழி வராது. இது பாபா என்ன?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? இந்த துணியை எடுத்துட்டு போய் கோயிலுக்கு முன்னால போட்டுவிடு, அவங்கவுங்க துணியை பார்த்து எடுத்துக்கிட்டு.
ஆ, நான் செய்யணும் அந்த வேலையா?
இழப்ப நான் ஒரு ஹெல்ப் பண்ணு.
சரி சரி சரி, ஒன்று பார்ப்போம்.
வீட்டுக்கு போனேன்னா என் பொண்டாட்டி ஏன்ட்ட கொடுப்பா.
ஏய்,
ஏ சோறு வாங்குற ஏனத்தை சொன்னேன்டையா.
என்ன?
அப்பா கலப்பா இருக்கு சின்னவனே.
என்ன அது என்ன துணி வெளுக்கிறதுனா கலப்பு உனக்கு.
சின்னவனே, நாம இப்ப நாமளே நாடகம் ஆடுறோம்.
ஆ
நாம இப்படி ஓட ஓட இருக்கிறோம். இந்த உட்காந்த இடத்த கூட ஏந்துக்க நாடகம் பார்க்குறாங்க பாரு, அவங்க தான் கலப்பு அதிகமா இருக்கும். நீ துணி துவச்சி இருந்தா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தல்ல, அதான் கலப்பா இருக்குன்னு சொல்றேன்.
அதனால தான் ஜனம் படுத்திருக்கா.
ஏன் பின்ன என்ன?
ஏன் படுத்திருக்குன்னு என்ன கேளு.
ஏன்
எல்லாம் திங்க தெரியாத தின்னுட்டு வந்து இங்கே அடைஞ்சிருக்கோ.
இது? சரி, இது என்ன இது?
ஆரியமாலையோட உள்ளாட ஆரியமாலை அப்புறம் ஏன் திருட்டு புத்தி?
அப்ப தூக்கி ஓடி போமா, அது வேணும். அப்ப இது என்ன செய்யணும்?
ஒன்றை போல ஆரியமாலை போல சித்திரம் இது.
இது எழுதுவதற்கு பேனா.
இந்தா ரெண்டு கலர் இங்கு வச்சிருக்கேன். இதில் நீலம் எங்க இருக்கு, இங்கே மஞ்சள் எங்க இருக்கு, தொட்டி இது.
இவ சித்திரைய இது கூறார் இந்த காத்தமுத்த என்னையா சேலையில சித்திரத்தை கண்டவுடன் அந்த மாலை பெண்ணார் தேடி வராய் வருவித்தார். கண்ணனாக போல இந்த காத்தமுத்த சேலையில எய்தருட்டான். என்னவனே சித்திரம் எழுதியாச்சு.
ஓ ஒன்றை போல ஆரியமாலை போல பொண்ணும் மாப்பிள்ளையும் கை கோத்துக்கிட்ட மாதிரி போட்டிருக்கியா?
அவன் இங்க போட்டான் போட்டான் எல்லாம் போட்டான்.
பச உலக்கு போட்டிருக்கியா? ரஸ்தாளி பழம் போட்டிருக்கியா? கும்மிடிக்காய் முட்டி போட்டிருக்கியா?
ஹாய்
அதான் அது என்ன குடிக்க முடியும்?
அது ஒன்னோட ஒன்று ஏற இறங்குதுல்ல, அதைத்தான் கும்மிடிக்காய் முட்டி.
போட்டேன். இந்தா கொண்டு போய் அக்கா முன்ன கொடுத்துடுவா.
அந்த உப்போட ஒன்று போட்டிருக்கியா?
ஹாய்.
அவன் கொண்டு போய் அந்த வண்ணார நல்லி கொட்டடைக்குள்ளே வைத்தான். ஏக்கா
ஓ, என் குட்டியில் தான் தோசை.
உன் குட்டை அடிச்சு ரொம்ப குழம்பி போச்சுக்கா, அது இனிமே சுத்தக்கூடாது.
ஐயா, அப்புறம் எந்த குட்டியில்?
அடுத்த குட்டை கொஞ்சம் வெள்ளையா இருந்தது, நீ கசுமான கருங்குட்டையில துவைச்சிட்டு போயிட்டுது.
ஓ,
அந்த குட்டை கொஞ்சம் தெளிவா இருந்தது, அதனால அடுத்த குட்டையில துவைச்சு முன்ன பின்ன வரத்துக்கு நேரம் ஆகி போச்சு.
சரி சரி, ரொம்ப திவ்யமா.
ஏன் மடுப்பை குலைக்கிற?
ஏன்?
தறி மடுப்பு இனிமே மடிக்க உனக்கு வருமா? இனிமே நான் போய் எங்கே போய் மடிச்சுக்கிட்டு வர்றது?
சரிப்பா.
இதை கொண்டு போய் ஆரியமாலைகிட்ட இந்த துணியை கொடுத்தீங்கன்னா சம்பளம் எவ்வளோ கொடுக்குற உனக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு வாரம் சம்பளம்.
இனிமே அந்த சம்பளத்தை எதிர்பார்க்க முடியாத.
ஏண்டா
200 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு பட்டார் பட்டார்னு கொடுப்பாங்கிறேன்.
என்ன உதையா?
Currency note. உனக்கு எத்தனை காணி மானியம்?
12 காணி மானியம்.
அதுல என்ன கொழு குத்த முடியாதா?
ஐயோ இல்லை,
யாக்கா சட்டி கலப்ப போட்டு நோண்டுங்கிறோம் போ.
நான் எங்க கண்டேன்?
என்ன வீடு?
மனமட்டை குடிச்ச எங்க குடியிருக்கிறது?
இடிச்சதில்ல பணமட்ட சாலை இடிச்சு தள்ளி விட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு போய் பில்டிங்கு மேலே பில்டிங்கு கட்டி போர் போட்டு மேலே கொயால ஏற்றி தொட்டி மெத்த மேலே பைப் ஏற்றி அங்கே 7-8 ஆள் உள்ள மெத்தையில் அடிச்சுக்கிட்டு கிடையாது.
ஒரு ஆளா பத்தும்.
இல்லைக்கா, ஆள் உன் உடம்பு ஒத்துழைக்குதுக்கா.
அதுக்கு என்னக்கா?
ஏக்கா இவ்வளவும் நான் சின்னவனாலத்தான் பொழைச்சேன் அப்படின்னு மணி 12 1 மணிக்கு வெயில் நேரத்துக்கு வந்து மனசார என்னை நினச்சி மண்ணை வாரி விட்டுட்டு போ.
நல்லா இருக்கணும்னு சொல்லுடா.
ஏக்கா
ஏப்பா ஐயோ சாமி,
நான் கண்ணான சொல்றேக்கா.
ஐயோ ஐயா ராசா. நின்னுட்ட போகுது, நின்னுட்ட போய் நஜருக்கு கூத்து இருக்கு, அப்புறம் போறா.
நின்று போகுது. என் என்ன உன் நெஞ்சிலே இருக்குதுக்கா.
இதுல தாட்டி கண்ணா இருக்கான்.
டாட்டா பாய் பாய் குண்டாமணி மே பன்றிகா.
போயிட்டு வா, போயிட்டு வாடா. சரிங்களா?
ஏ நல்லி, இந்தா இருக்காங்க.
அம்மா இருக்காங்களா? இந்தாங்க அம்மா.
தாய்மார்களே, இந்த வண்ணாரனை அழைத்து வாருங்கள்.
ஏமா என் அண்ணே, அம்மா கூப்பிடுறாங்க.
ஏன் என்னங்கம்மா?
என்னடி வண்ணாரே
தெரியும் சாமி வச்சாலும் அத்தாத்தானே தெரியும்.